நீ யாரு நீ யாரு நீ யாரு நீ யாருன்னு இப்ப அந்த உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ராதா.
ஆமா சொல்லு, ஆனா திரும்பினாதான் சொல்ல முடியும். என்னடா இது? என்னடா அது கோலம்?
நேரம் வரும்போது தானா தெரியும்.
பதினஞ்சு ஸ்டேட்டோடைய போலீஸ் என்னை தேடிட்டு இருக்க ராதா. நீ அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க.
எதுக்கு? மொத்த களவாணி தனமும் பண்ணிட்டு வந்தா தேடதான் செய்யும்.
களவாணி பயலா நீ.
உனக்கு சுனில் பாய் தெரியாதுல்ல?
சுனில் பாயா?
யார் அந்த நாதாரி?
கண்ணாடி காணு கத்திட்டு இருக்காங்க அம்மா. அங்க கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்து இவன் கண்ணாடி எடுத்துட்டு வந்து போட்டுட்டு இருக்கானா.
நான் எவ்வளோ பெரிய டானு, அசால்ட்டா நான் டண்டனக்கா டான் ஆக்கிட்டே ராதா.
பைத்தியம், அது கண்ணு தெரியாதவங்க போடுற கண்ணாடி.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
मैं रविराज बात कर रहा हूँ। हाँ बोलिए। क्या सुनील भाई कब मैं मुंबई आएगा? हम्म आज के रात में। सुल्तान भाई का मैयत मेरे पास है, आप कोई भी कुछ मत करो। मैं आएगा, सुल्तान भाई को मारेगा। आ रहा हूँ। <laughs>
டேய் டேய்,
கட்.
இங்க என்னடா பண்ற? ஏன் திரும்ப நிக்கிற?
ராதா,
உன்னதான் கேக்குறேன்.
உன்கிட்ட நான் உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
என்ன உண்மை?
நீ பயந்துட மாட்டியோன்னு சத்தியம் பண்ணி கொடு என்கிட்ட.
அதெல்லாம் ஒன்னும் பயப்பட மாட்டேன், நீ முதல்ல திரும்பு. ஏன் சார் வந்து திரும்பி பார்த்து பேச மாட்டீங்களோ?
மும்பையில் டானுங்கள்லாம் வந்து திரும்பி நின்று தான் பேசுவாங்க.
ஆஹா, ஏன் முகத்தை பார்த்தா பயந்துருவீங்களா?
அதுவும் நாங்கள் அதிகமாக பேச மாட்டோம், ஒரு வார்த்தை தான் பேசுவோம்.
ஏக் மார் தோ துக்கடா தான்.
அப்படின்னா
நேரம் வரும்போது தானா தெரியும்.
உனக்கு என் முகத்தை பார்த்து பேச பயம், அதனால திரும்பிட்டு இருக்க.
நான் இப்போ சொல்ல போகிற உண்மை உனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம், இருந்தாலும் நீ தாங்கி தான் ஆகணும்.
முதல்ல திரும்புடா, அதுக்கப்புறம் தாங்கலாமா இல்லையான்னு பாக்கலாம்.
நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தல்ல, நீ யாரு நீ யாரு நீ யாரு நீ யாருன்னு.
என்ன? ஆமா
இப்போ அந்த உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ராதா.
சொல்லு, ஆனா திரும்பினாதான் சொல்ல முடியும். என்னடா இது? என்னடா அது கோலம்?
நேரம் வரும்போது தானா தெரியும்.
என்ன
உனக்கு என்னை பார்த்தா இப்போ சிரிப்பாக தான் தெரியும், ஆனால் என்னுடைய ஃப்ளாஷ்பேக் நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, அதிர்ந்து போயிடுவ.
பிளாஷ்பேக்கா?
இவ்வளவு பெரிய டானோடைய பொண்டாட்டியா நானுன்னு நீயே கொஞ்ச நேரம் உன்னையே நினச்சி பெருமைப்பட்டுப்ப.
சத்தியமா உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பு தான் வருது ரவி.
என்னது இது நாமெல்லாம் போட்டுட்டு இருக்க, ஆளே அடையாளம் தெரியாம.
ராதா, பதினஞ்சு ஸ்டேட்டோடைய போலீஸ் என்னை தேடிட்டு இருக்கு ராதா. நீ அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க.
எதுக்கு? மொத்த களவாணித்தனமா பண்ணிட்டு வந்தா தேடதான் செய்யும்.
களவாணி பயலானிக்கு.
உனக்கு சுனில் பாய் தெரியாதுல்ல?
சுனில் பாயா?
யார் அந்த நாதாரி?
ஆமா,
என்னடா பேர் இது, சுனில் பாயின்ட்டு அசிங்கமா?
அப்படிலாம் பேசக்கூடாது.
வேற எப்படி பேச?
அவர் ஒரு பெரிய டான். அவர்
ஆமா, யாரு அவரு? நீ யாரு?
எங்களுக்குள்ள இது ஒரு ஆப்ரேஷன்.
ஆபரேஷனா? நீ என்ன டாக்டர் ஆபரேஷன் பண்றதுக்கு?
ஆமா, டாக்டருங்க தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா?
வேற
டானுங்களும் பண்ணுவாங்க.
அது டானுங்க பண்ணுவாங்க. நீ எதுக்கு இந்த போஸ்ட்ல நிக்கிற?
நான் இப்படி தான் நின்று ஆகணும், ஏன்னா நான் டான்.
நான் இந்த ஏரியாவோட ரவுடின்னு பாமாயிட்டியா?
திரும்ப திரும்ப எனக்கு சிரிப்பு காட்டுற மாதிரி பண்ணாதடா.
ராதா, நாங்கள் அதிகமாக பேச மாட்டோம். நாங்கள் இப்படி திரும்பி பார்த்தா இந்த பக்கம் ஒரு பத்து பேர் சுட்டு கொல்லுவாங்க, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் ஒரு பத்து பேர் சுட்டு கொல்லுவாங்க.
சரி,
என்னுடைய பார்வைக்கு அங்கே புல்லட் வெயிட்டிங்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
நீ சொல்றதெல்லாம் இந்த காதால கேட்க முடியல, கொசு தான் கடிக்குது. தயவு செஞ்சு போயிடு. நான் கொசு அடிக்கிறோம் பட்டுன்னு அடிச்சுட்டு போறேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹெலிகாப்டர் இங்கே வந்து இறங்க போகுது. நான் பாம்பேக்கு போக போகிறேன். போய் என்னுடைய துணிமணிலாம் எடுத்து வை, போ.
இதுக்கு பொம்மை ஹெலிகாப்டரா? பொம்மையா?
ராதா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கமாண்டோஸ்லாம் வரப்போகிறாங்க.
ஆ,
என்னைய சுற்றி வளைச்சி பாதுகாப்பாக பாம்பே கொண்டு போக போகிறாங்க. என் உயிருக்கு ஆபத்து இருக்குது.
ஏண்டா வேணாம், வேற எதனா சொல்லிட்டு போ.
நான் இமீடியட்டாக பாம்பே போகணும், சுல்தான் பாயை சுட்டு தள்ளணும்.
உனக்கு பயமா இருக்காதா?
ஏ ஆ ஆ ஆ தாவூத்துக்கிட்ட இருக்கும்போது என்ன பயம்?
முதல்ல நான் உன்னை சுட்டு தள்ள போறேன். முதல்ல அந்த கண்ணாடி அவர்றா, கூலிங் கிளாஸ பாரு. எங்க காணுன்னு தேடிட்டு இருக்காங்க அம்மா அங்க. நீ அந்த அம்மா கண்ணாடி எடுத்து போட்டுட்டு இருக்க.
இது அம்மா கண்ணாடியில், இது ஒரு பெரிய டானோடைய கண்ணாடி.
ஆ, நானோட கண்ணாடி.
டானுங்கெல்லாம் தலையில் தண்ணி தெளித்து இப்படி தான் படியை வாரிட்டு கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு கருப்பு டிஷர்ட்டு கருப்பு பேண்ட்டு கருப்பு ஷூ போட்டுக்கிட்டு திரும்பி நின்று பேசுவோம்டா நாங்கள்.
திரும்பி நின்று பேசுவானா? கண்ணாடி அவர்றா, கண்ணாடி காணு கத்திட்டு இருக்காங்க அம்மா அங்க. கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்து இவன் கண்ணாடி எடுத்துட்டு வந்து போட்டுட்டு இருக்கானா.
நான் எவ்வளோ பெரிய டானு, அசால்ட்டாக நான் டண்டனக்கா டான் ஆக்கிட்டே ராதா.
பைத்தியம், அது கண்ணு தெரியாதவங்க போடுற கண்ணாடி.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அது எங்களுக்கு தேவையில்லாதது. இப்போதைக்கு நான் டான் கெட்டப்பில் இருக்கேன், அது எனக்கு மாட்டி விடு போடு.
ஆ, மூக்குலயே ஒரே தேய்த்திருவேன்.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஹெலிகாப்டர் இறங்க போகுது பாரு.
எதுக்கு உன்னை போட்டு தள்ளவா?
கிடையாது, என்னுடைய பாதுகாப்புக்கு பாம்பேலேருந்து ஆளுங்க வந்துக்கிட்டு இருக்காங்க.
எதுக்கு இப்ப எதுக்கு இந்த பில்டப்? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
நான் நாலு ஹஸ்கி டாக்கை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு பெரிய பாலைவனத்தில் அப்படியே இழுத்துட்டு நடந்து போவேன். என்னடி
நீ எங்கேயாச்சும் அடிபட்டு மிதிப்பட்டு உத வாங்கிட்டு தான் நீ வரப்போற. அப்பதான் நீ திருந்துவ.
அதை கொடு, இதை போட்டால் தான் அந்த லுக்கே கிடைக்கும்.
ஏது அம்மா வந்துரா?
அதெல்லாம் கிடையாது. லயன்ஸ் கிளப்பில் ஃப்ரீயாக கொடுத்த கண்ணாடி தானே இது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஆமா, அது அவங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆமாம், அதை நான் சுட்டுட்டு வந்துட்டேன்.
கண்ணு தெரியுதா?
ஏன்னா டான் கெட்டப்.
யாருன்னு தெரியுதா?
என்ன வீட்டில் மீன் குழம்பா சாப்பிட்டு வந்தியா? ஒரே ஸ்மெல் வருது.
ம், வரும் வரும். நீ வீண
இந்த டானுக்கு மீன் துண்டு எடுத்து வச்சியா?
ஒழுங்கு மரியாதையா வந்துரு. ஒரு பில்டப்லாம் உன் உடம்புக்கு ஒத்துக்காது. நமக்கெல்லாம் அது தேவையில்ல ரவி.
ராதா,
நமக்கு என்ன முடியுமோ வேற
நான் முதல்ல இப்படி நின்று பேசவே கூடாது, இப்படிதான் நிக்கணும்.
அப்படியே வச்சு போட்டனா.
சொல்லு ராதா, சொல்லு.
ஏய் என்னத்த சொல்லணும்?
நான் பாம்பேல ஒரு பெரிய டான்றதை என்னை நம்புற வரைக்கும் நான் வரமாட்டேன், இங்கே தான் நிற்பேன்.
ஐயோ, நீ
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
பாம்பளை
ஆயிரம் கொசு கடிச்சாலும் தாங்குவான்டா அந்த ரவிராஜ்.
அப்படியா? நான் நம்ப மாட்டேன். அப்புறம் இங்கே இரு, எல்லா கொசுவும் கடிச்சு மலேரியா டெங்கு காய்ச்சல் வரட்டும் உனக்கு. டானாமே டானே. டான்னா என்னன்னு தெரியுமாடா?
எனக்கு ஒரு கொசு கடிச்சது தெரிஞ்சு என்னோட டீமுக்கு தெரிஞ்சதுன்னா, பாம்பே டீமுக்கு உலகத்தில் இருக்கிற மொத்த கொசு இனத்தையும் அழிச்சிருவாங்க என் டீமு.
நீ கனவு கண்டு பேசுறேன்னு நினைக்கிறேன். கனவு கனவு காண்டி என்ன? ஆ
சரி அதை விடு, கழுத்தில் ஒரு கொசு கடிச்சிருச்சு, சொரிஞ்சு விட்டு போ.
ஏன் இப்பதான் டானுன்னு சொன்னியே? டானுக்கு தான் ஒண்ணுமே ஆகாதே. ஆ ஆ ஆமா
டான் அவரா சொரிஞ்சிக்க மாட்டாரு, பக்கத்து ஆளுங்க அவருக்கு சொரிஞ்சு விடுவாங்க. நீ தல அஜித் நடிச்ச பில்லா படம் பார்த்தியா இல்லையா?
பார்த்தனே.
எப்பயுமே டானுங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருப்பாங்க, அது ரெண்டுமே சூப்பர் ஃபிகருங்களா இருக்குங்க. ஆனா எனக்கு இங்க ஒரு மொக்க ஃபிகர் தான் கிடைச்சிருக்கு, பரவாயில்ல.
ஓ சார் அப்படி வரீங்களோ?
நான் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டு இருப்பேன், நீ அப்படியே ஓட்கா ஊற்றி கொடுக்குற, நான் அதை அப்படியே வாங்கி கவுக்குறேன்.
கனவு மட்டும் தான் காண முடியும், நிஜத்துல நடக்கவே நடக்காது நான் இருக்கிற வரைக்கும். சரியா? மூடிக்கணும் போ. உனக்கு நானே அதிகம்.
அப்போ நான் டான் இல்லையா? அப்ப நீ நம்பலையா?
நீ டானும் கிடையாது பீனும் கிடையாது, நீ டண்டனக்கா டானு. போ போடா.
ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நானும் உன்னை ஏதாவது மிரட்டி கிரட்டி பார்க்கலான்னு பார்த்தா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க.
காமெடி பண்ணிட்டு. அதான் தெரியுமே நீ யாருன்ட்டு. நீ மிரட்டினா நான் பயப்படுவேனா?
நம்புடி நீ என்ன டானுன்ட்டு.
முடியாது.
பிஞ்சு பூஜிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற பிஞ்சு மூஞ்சியா?
நானே உன் அம்மா கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு இந்த லயன்ஸ் கிளப் கண்ணாடியை ஆட்டையை போட்டு வந்தா ஓரா பேசிக்கிட்டு இருக்க நீ ராஸ்கல்.
அங்க அந்த கிழவி கத்தின்னு தான் இருக்கு, உள்ள போ. நல்லா கழுவி கழுவி ஊத்துவோம்.
கொசு வேற கடிச்சிச்சு கழுத்துல.
எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ? உனக்கு
சரி உன்னை ஒரு மிரட்டி பாப்பான்னு பார்த்தா நானு.
ஆமா மேல பயந்துட்டேனா மிரண்டுட்டேனா?
நீ ஆமா நீயா தாவூத் இப்ராஹிம் வந்தாலே பயப்பட மாட்டேன் நீலாம்.
ஆ
உன்கிட்ட பேசுறேன் பாரு, கொசு கடி வாங்கினதான் மிச்சம்.
கனவுல கூட நடக்காது.
உன்கிட்ட எதுவும் வேலைக்கு ஆகுது பாரு, வீங்கிச்சு கெண்டு கண்டா.
நீ இங்கே நில்லு, இன்னும் கொஞ்சம் நேரம் வந்தா காட்டு. இன்னும் வீங்கும், எங்கெங்க வீங்க போகுதுன்னு பாரு.
ம் நான் போய் பார்த்துட்டு பார்த்தா
ஆமா நீ பார்க்கவே தேவையில்ல, அப்படியே தெரியும். போ. நான் கொசுக்கடி தாங்க முடியலையா?
என்னைய ஒரு டான்னு நீ ஏத்துக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்டி.